சாய் பக்தர்களுக்கு வணக்கம். எவர் ஒருவர் பாபாவின் சன்னதிக்கு சென்று அவருடைய பாதங்களில் சரணடைகிறாரோ அவருக்கு மோட்சம் கிட்டும். அவருக்கு மட்டும் அல்லாமல் அவருடைய தலைமுறைக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கிறார் ஷீரடி சாய்பாபா. இதை உணர்ந்தவர்கள் பல பேர், உணராதவர்கள் சில பேர். உணர்ந்தவர்களை விட உணராதவர்கள் பாபாவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், பாபாவின் சன்னிதானத்துக்கு சென்று போகிறவர்கள் அந்த கணம் மட்டும், அந்த நாட்கள் மட்டும் பாபாவின் நாமத்தை சொல்லிவிட்டு அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஆனால் பாபாவை பற்றி தெரியாதவர்கள், அவரை பற்றி உணராதவர்கள் அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பாபாவின் சன்னிதானத்துக்கு மட்டும் வியாழக்கிழமை தோறும் சென்றால் மட்டும் போதாது. நீங்கள் எங்கு இருந்தாலும் என்ன வேலைகள் செய்தாலும் அவருடைய நாமத்தை சொல்லி பழகுங்கள். கஷ்டங்கள் வரும், வராமல் இருக்காது. மானிட பிறவி என்றால் கஷ்டங்களை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அந்த கஷ்டங்களை குறைத்து கொடுங்கள் பாபா என்று கேளுங்கள். கண்டிப்பாக அதற்கு ஒரு வழியை கொடுப்பார். அதுபோல் உங்களால் முடிந்தது அருகில் இருக்கும் ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுங்கள். நீங்கள் 50 பேருக்கு 100 பேருக்கு கொடுக்க தேவையில்லை. உங்களால் முடிந்தது 2 பேர், 5 பேர் பசியோடு இருப்பவர்களுக்கு கொடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். எனவே சாய் பக்தர்கள் சாய்பாபாவின் பாதங்களில் சரணடைந்து உங்களுடைய வாழ்க்கையை தொடருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸ்ரீ சாயை பணிய அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.